வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா. இன்று 21.01.2025 மக்கள் வெள்ளத்தில் சிறுவாபுரி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு நன்றி.
வெற்றிவேல் మురుగருக்கு హరోహర. అందరూ రండి సిరువాపురికి. 6 వీక్స్ అన్ని కంటిన్యూస్గా మీరు అనుకున్నది అన్ని జరుగుతుంది. నాకు జరిగింది, మీకు జరుగుతుంది. వెట్రివేల్ మురుగருக்கு அரோகரா.
Right, okay.
அனைவருக்கும் புத்தாண்டு மற்றும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். சிறுவாபுரி ஆண்டவர் முருகப்பெருமான் அருள்சியுடன் அனைவருக்கும் நல் ஆசி வழங்கிட அருள் புரிய வாழ்த்துகிறோம்.
வேடன் பத்திரிகை மேல் மேலும் வளர.
வேடன் பத்திரிகை ஒவ்வொரு வாரமும் திருத்தலத்தில் வந்து ஐயனின் ஆசீர்வாதம் வாங்கி சென்று கொண்டிருக்கிறோம். மென்மேலும் வளர வாழ்த்துக்கள் கிடைக்க வேண்டுகிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிறுவாபுரத்தில் வார வாரம் நாங்கள் வந்துட்டு இருக்கோம். ஏன்னா வந்து வந்து எல்லாருக்குமே நாங்கள் பயனடைஞ்சிருக்கோம். ஏன்னா நம்ம என்னதான் நான் சொன்னாலும் நீங்கள் வந்து பாருங்க, பயனடைஞ்சு பாருங்க, நீங்களும் மற்றவங்களுக்கு சொல்லுவீங்க. அதனால எப்போ வேணா நீங்கள் செவ்வாய்க்கிழமை நல்லா விசேஷமான இது வந்து பாருங்க. அனைவருக்கும் காலை வணக்கம்.
நம்ம துரைசாமி ஐயாவுக்கு நல்ல புத்தியை சிறுவாபுரி முருகன் கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
Thank you, thank you.
Siruvapuri முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா.
ஆண்டவனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
குகன், முருகா, கந்தா, கதிர்வேலா, கடம்பா, கார்த்திகேயா, முருக, வேலா,
அரோகரா. வேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
மண்டசுரர் உருமாற அந்தர்மன மகிழ்மீற அருளாலே அந்தரியோடு உடனாட சங்கரனும் மகிழ்கூர ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக.
வாய் குகனே இப்போதைக்கு நான் வருவாய் அருள்வாய்.
சத்தமா சொல்லுங்க.
வருவாய் அருள்வாய்.
ஆண்டவனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
குகன், முருகா, கந்தா, கதிர்வேலா, கடம்பா, கார்த்திகேயா, முருக, வேலா,
அரோகரா. வேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
மண்டசுரர் உருமாற அந்தர்மன மகிழ்மீற அருளாலே அந்தரியோடு உடனாட சங்கரனும் மகிழ்கூர ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக.
வாய் குகனே. இப்போதைக்கு நான் வருவாய் அருள்வாய்.
சத்தமா சொல்லுங்க.
வருவாய் அருள்வாய்.
அதுதான்.
சிவாய சிவாய நமோ நமோ. எதுவுமே பிளாங்கா இருக்குது எனக்கு அப்படியே. சரிங்க, நான் அப்புறம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவன, ஓம் சரவண பவ, ஓம்.
ഉണ്ട്. പെരമ്പൂറാണ് ഞാൻ താമസിക്കുന്നത്. ഇപ്പൊ എന്താന്ന് വെച്ച് കഴിഞ്ഞാൽ പല പല അമ്പലം ഫസ്റ്റ് ഒന്നും ഈ നമ്മളുടെ ഈ അമ്പലത്തിനെ പറ്റി എനിക്ക് കേൾവിപ്പെട്ടിട്ടുണ്ടായിരുന്നില്ല. പിന്നെയാണ് ഇപ്പോഴാണ് എനിക്ക് ശരിക്കും ഇതിനെപ്പറ്റി അറിഞ്ഞു തുടങ്ങിയത്. അപ്പൊ അതുകൊണ്ട് നല്ല പവർഫുൾ അമ്പലമാണെന്ന് എല്ലാവരും പറയുന്നുണ്ട്. ഇപ്പൊ എനിക്കും ഞാൻ ഇപ്പൊ ഒരു 5 വാരം വന്നിട്ടുണ്ട്. ഇനി മേൽപ്പെട്ടാണ് മെയിനായിട്ട് ഞാനിപ്പോ ഈ ഒരു എന്റെ ഒരു ആവശ്യത്തിന് മാത്രമല്ല, മെയിനായിട്ട് സ്വാമിനെ ദർശിക്കുക, സ്വാമിയുടെ കൂടെ നമ്മളുടെ ഒരു പാർട്ടായിട്ട് പോവാന്നുള്ളൊരു ആശ കൊണ്ട് മാത്രമാണ്.
சாமி சரணம்.
സ്വാമിയെ ശരണമയ്യപ്പ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. 3 times, 3 times.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா, Vetrivel முருகனுக்கு ஹரோஹரா, வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா.
நான் சிறுவாபுரி முருகர் கோயில்ல இருக்கேன். எல்லாரும் வாங்க, முருகரை கும்பிடுங்க. உங்களுக்கு நினைச்சது எல்லாமே நடக்கும். எனக்கும் எல்லாமே நடந்துச்சு, உங்களுக்கும் எல்லாமே நடக்கும். வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா.
வேலவா படி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, வேலவா ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, வேலவா ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா, பள்ளி மணவாளனுக்கு ஹரோஹரா. சின்னஞ்சிறு பாதம் எடுத்த ஆடிவா ஆடிவா, சின்னஞ்சிறு பாதம் எடுத்த ஆடிவா ஆடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, உன்னை சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, சின்னஞ்சிறு சிவகுமரா ஓடிவா வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா, பள்ளி மணவாளனுக்கு ஹரோஹரா.
முத்தே ரத்தினமே முருகையா முருகையா, முத்தே ரத்தினமே முருகையா முருகையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா, முத்தகனை வினை தீர்க்கும் வேலையா, புட்கையில் வேலையா, வட்டி வேலையா, அந்த வள்ளி மலை நாதன் பெற்ற சின்னையா, அந்த வள்ளி மலை நாதன் பெற்ற சின்னையா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தங்க வயிறு பவளு முத்து பவளும் திவானே, தங்க வயிறு பவளு முத்து பவளும் திவானே, தாங்கிக் கொண்டான் வாங்கிக் கொண்டான் முருக பெம்மானே, தாங்கிக் கொண்டான் வாங்கிக் கொண்டான் முருக பெம்மானே, முருக பெம்மானே. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். முருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரே. முருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரே. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா. சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், ஹரஹர பாடுங்கள் வருவதை பாருங்கள், ஹரஹர பாடுங்கள் வருவதை பாருங்கள். கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல் கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல் கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல் கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல். வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா. பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளம் என அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே. பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளம் என அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளை மலை மகனே வேலையாய் வாழ்வு வளம் காண கடை கண் பாறையா, கடை கண் பாறையா.
போய் போடுங்க.
தென்பழனி மலை மேலே தண்ட.